இதில் வேற உத்தம குடிகாரர் வந்து நம்மளை பற்றி நல்லவர் வல்லவர். அவர் வந்து பழைய கடைக்காரங்களுக்கு நல்லது செய்தார்னு போட்டிருக்காரு.
வள்ளியூர் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். சாணை எண்பத்தி ரெண்டை எங்களுக்கு தானே அறிவிச்சீங்க, பறிக்காதீங்க, நிறுத்துங்க நிறுத்துங்க, முறைகேடான ஏலத்தை நிறுத்துங்க. வேண்டாம் வேண்டாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு. சார், நான் டிடி கட்டியிருக்கேன், என்ன பண்ணணும் பண்ணுங்க. இல்ல நாங்க வாங்கல, நீங்க எங்களை அரெஸ்ட் பண்ணாலும் பண்ணிடுங்க, ஒண்ணும் பண்ணிடுங்க சார். எங்களுக்கு அங்க நீதி மறுக்கப்பட்டிருக்கு சார். நீங்க சார் அந்த ஈஓ கூப்பிடுங்க சார், நான் என்ன கேட்டேன்னு கேளுங்க சார். சார் சார் அரெஸ்ட் பண்ணிடுங்க சார். நீங்க நீங்க எஃப்ஐஆர் போடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலே அதுல வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இத்தனை பர்சன்டேஜ், எக்ஸ் சர்வீஸ்க்கு இத்தனை பர்சன்டேஜ் சொல்லி எல்லாமே நோட்டிபிகேஷன்ல வரும்.
நோட்டு இதில் வந்திருக்கு சார்.
இங்க கொடுக்கலையே, நீங்க எங்க கொடுக்கல
இந்த முத பக்கத்தில் வராது. பேப்பர் விளம்பரம் அந்த இது மட்டும்தான் சார் வரும்.
சார். இதுல நீங்க எங்களுக்கு பெரியப்பா அண்ணன் தம்பின்னு பழகிட்டு இருந்த காலத்துல போய் இன்னைக்கு நேதாஜி சிலையையும் முத்துராமலிங்க தேவர் சிலையை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு சதி திட்டம் திட்டி ஜாதி களத்தை உருவாக்குறதுக்கு நம்பிங்கிற ஒரு திமுக பிரமுகர் உள்ள இருக்காரு.
ஏல நிபந்தனைகள்.
அந்த மூணு டிடி கிட்ட வந்த இடத்துல நடந்ததை கேளுங்க. எல்லா மாற்றுத்திறனாலும் டிடி கிட்ட வராங்க. வரும்போது உங்களுக்கு வணிக வளாகத்துல ஒன்னா நம்பர் கடை மட்டும் தான் ஒதுக்கி, அதுக்கு மட்டும் தான் நீங்க டிடி கட்டணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க. வேற கடை ஒதுக்கலங்கிறாங்க. இவர் இப்ப மூணு கடை ஒதுக்கிருக்காரு. மறுநாள் காலையில போய் அங்க போய் பார்த்தா பன்னெண்டாம் நம்பர் கடை மாற்றுத்திறனாளி, இருபத்தாறாம் நம்பர் கடை மாற்றுத்திறனாளின்னு அங்க போலித்தனமா எழுதி வச்சிருக்காங்க. மூணு ஒதுக்குனதே தப்பு. ரெண்டாவது, அந்த இதுக்கு எங்களுக்கு பணம் கட்ட விடணுமா வேண்டாமா? பணம் கட்ட வாங்கல. போர் எப்படி சார் ஏற முடியும்? நீங்க ஏலத்துக்கு கூப்பிடுவீங்க, எங்க ரேம்ப் இருக்கு? வரல, அவர் வரமாட்டாரு, வரல. எங்களுக்கு ரேம்ப். திருநெல்வேலி மாவட்டம் வடக்கு வள்ளியூர் பேரூராட்சியில் பேருந்து நிலையத்தில் இன்று கடைகள் ஏலம் விடப்படுகிறது. இந்த ஏலத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அடிப்படையில் கடைகள் ஒதுக்கப்பட வேண்டும். ஆனால் இன்றைய இந்த பேரூராட்சி நிர்வாகம் அறிவிப்பில் வெளி பத்திரிகை அறிவிப்பில் வந்து அஞ்சு சதவீதம் என்று எந்த விதமான மாற்றுத்திறனாளி இடஒதுக்கீடு குறித்து குறிப்பிடவில்லை. நாங்கள் வந்து இங்கு ஐந்து லட்சத்திற்கான வரவோலையை செலுத்த வந்த பொழுது எங்களிடம் டிடிகளை ஒரு கடைக்கு மட்டுமே உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்று மற்ற கடைகளை எங்களுக்கு அடையாளம் காட்டவில்லை. ஆனால் முறையாக எங்களுக்கு நான்கு கடைகள் இந்த பேருந்து நிலையத்தில் ஒதுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் எங்களுக்கு ஒதுக்கப்படவில்லை. இது தொடர்பாக இன்று ஏலம் நடக்கின்ற இடத்துல வந்து நாங்கள் ஏலம் விடக்கூடாது, எங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை பறிக்கப்படுகிறது என்று வந்து நாங்கள் இன்று முறையிட்டோம். இங்கு இருக்கின்ற காவல் ஆய்வாளர்கள் நாங்கள் அதிகாரியிடம் சென்று எங்களிடம் நியாயமான கோரிக்கையை கேட்டார்கள். அங்கு இருந்த நிர்வாக அதிகாரி நேரடியாக எங்களிடம் வந்து, நான் நீங்கள் முடிந்தால் நீதிமன்றத்தில் சென்று நீதி பெற்றுக் கொள்ளுங்கள், நாங்கள் எங்களுடைய வேலைகளை தான் செய்வோம், நீங்கள் சொல்கிறபடி எங்களுக்கு செய்து கொடுக்க முடியாது என்று கூறிவிட்டார். நாங்கள் மாற்றுத்திறனாளிகள் இதனால் ஏலத்தில் பங்கு கொள்ள முடியாமல் மிகுந்த ஏமாற்றத்துக்கு உள்ளாக்கப்பட்டு நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். ஆர் சண்முக சந்திரம், மாநில தலைவர், தமிழக மாற்றுத்திறனாளிகள் சட்ட பாதுகாப்பு சங்கம்.